A S T முதன்மைச் செய்திகள். பத்து பூத்தே விவகாரம் விசாரணைக்கு தயார், டாக்டர் mahathir தெரிவித்தார். பத்து பூத்தே, பத்து தெங்கா மற்றும் துபீர் செலாத்தான் இறையாண்மை வழக்குகள் தொடர்பான அரச விசாரணை ஆணைக்குழுவின் முடிவுகளைத் தொடர்ந்து எந்த ஒரு குற்றவியல் விசாரணையும் எதிர்நோக்க தாம் தயாராக இருப்பதாக முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் mahathir Mohamad தெரிவித்திருக்கிறார். அரச விசாரணை முடிவுகள் தனது கௌரவத்தை அளிக்கும் அரசியல் தன்மை கொண்டவை என்று அவர் கூறினார். இதற்கு நான் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டிய அவசிய கடப்பாட்டை கொண்டுள்ளேன். பத்து பூத்தே தொடர்பான முடிவு அந்த நேரத்தில் அமைச்சரவையால் கூட்டாக எடுக்கப்பட்டது என்பதையும் mahathir மீண்டும் உறுதிப்படுத்தினார். என் மீது ஏதேனும் குற்ற விசாரணை நடந்தால் அதனை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். இது தேச துரோகம் என்றால் அப்போதைய துணை பிரதமர் உட்பட அமைச்சரவையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் துரோகிகள்தான் என இன்று நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் mahathir தெரிவித்தபோது அவரது இரண்டு வழக்கறிஞர்களான ஜைனூர் ஜக்காரியா மற்றும் முகமது ரஃபிக் ரஷீத் அலி ஆகியோரும் உடனிருந்தனர். தெக்குன் கடனுதவி திட்ட விளக்கமளிப்பில் நூற்று எண்பது பேர் பங்கேற்பு. செந்தோசா சட்டமன்ற தொகுதியின் ஏற்பாட்டில் இங்குள்ள செந்தோசா எம்பிடிகே மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற ஸ்பூமி தெக்குன் வர்த்தக கடனுதவி விளக்க கூட்டத்தில் சுமார் நூற்று எண்பது பேர் கலந்து கொண்டனர். கோத்தாராஜா தொகுதியிலுள்ள இந்திய சிறு வணிகர்களை இலக்காக கொண்டு நடத்தப்பட்ட இந்த விளக்கமளிப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எண்ணிக்கை மன நிறைவளிக்கும் வகையில் உள்ளதாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜி குணராஜ் கூறினார். தங்கள் வர்த்தகத்தை விரிவாக்கம் செய்ய விரும்பும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு அரசாங்கம் வழங்கி வரும் வாய்ப்புகள், குறிப்பாக கடனுதவி குறித்து விளக்கமளிக்கும் நோக்கில் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என அவர் சொன்னார். தெக்குன் நேஷனல் திட்டத்தின் கீழ் வர்த்தக கடனுதவி பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்து அறிந்து கொள்ளும் அதே வேளையில் தங்கள் பகுதியில் வர்த்தக சூழியல் முறையை வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக ஒருங்கமைப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்குரிய வாய்ப்பினையும் இந்த நிகழ்வு வர்த்தகர்களுக்கு ஏற்படுத்தி தந்துள்ளது என்று அவர் மக்களவை செய்திகள்.
குறிப்பிட்டார்.
நாட்டிலேயே பரம ஏழைகள் அதிகம் வசிக்கும் இடம் கோலாலம்பூர். நாட்டிலேயே பரம ஏழையாக உள்ள குடும்பங்களை அதிகம் கொண்ட இடமாக கோலாலம்பூர் திகழ்கிறது. இ காசை தேசிய வறுமை தரவுகளின் பரம ஏழைகளாக நாடு முழுவதும் பதிந்து கொண்டவர்களில் தலைநகரில் மட்டும் நானூற்று எழுபத்தி நான்கு பேர் இருப்பதாக கூட்டரசு பிரதேச அமைச்சு மக்களவையில் தெரிவித்தது.
கோலாலம்பூருக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் கெடா உள்ளது. அங்கு முன்னூற்று நாற்பத்தோரு குடும்பங்கள் பரம ஏழையாக இருக்கின்றனர். அடுத்தடுத்த இடங்களில் சபாவும் ஜொகூரும் உள்ளதாக அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா கூறினார். இவ்வேளையில் ஏழை குடும்பங்களை எடுத்துக்கொண்டால் ஆக அதிகமாக சபாவில் எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரம் குடும்பங்கள் உள்ளன. அதற்கடுத்த நிலையில் சரவாக்கில் ஐம்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு குடும்பங்களும் கிளாந்தானில் ஐம்பத்தெட்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு குடும்பங்களும் உள்ளன. ஆக குறைவாக கோலாலம்பூரில் முப்பத்தெட்டு குடும்பங்கள் உள்ளன. ஆறு மாநிலங்களில் கடுமையான தொடர் மழை எச்சரிக்கை வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டது. நாட்டின் ஆறு மாநிலங்களில் நாளை மற்றும் வியாழக்கிழமை வரை கடுமையான தொடர் மழை பெய்யும் என வானிலை ஆய்வுத்துறை எச்சரித்துள்ளது. திரங்கானு மாநிலத்தின் உலு திரங்கானு, மாரான், டுங்குன், கெமாமான் ஆகிய மாவட்டங்களிலும், பஹாங் மாநிலத்தின் ஜெராண்டூட், மாரான், குவாந்தான், பெக்கான், ரொம்பின் ஆகிய மாவட்டங்களிலும் நாளை மிக கடுமையான அடைமழை பெய்யும் என்று அத்துறையின் தலைமை இயக்குநர் டாக்டர் முகமது இஷாம் முகமது அனீப் கூறினார். அதே சமயம் பெர்லிஸ் மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும், கெடா மாநிலத்தின் Langkawi, Kubang Pasu, Kota Setar, Pokok Sena, Padang Terap, Pendang Sik, Baling ஆகிய மாவட்டங்களிலும் எதிர்வரும் வியாழன் வரை எச்சரிக்கை நிலையில் தொடர் மழை பெய்யும் என அவர் தெரிவித்தார். புத்ராஜெயா வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட வாகன உரிமையாளர்களுக்கு ஆயிரம் ரிங்கிட் உதவித்தொகை. புத்ராஜெயா பிரிசின் பதினொன்று பகுதியில் நேற்று மாலை பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இருபது வாகனங்களின் உரிமையாளர்களுக்கு தலா ஆயிரம் ரிங்கிட் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. வெள்ளத்தை சமாளிக்கும் குறுகிய கால நடவடிக்கையாக இருநூறு கார்களை நிறுத்தும் வசதி கொண்ட தற்காலிக கார் நிறுத்துமிடத்தை புத்ராஜெயா கழகம் ஏற்பாடு செய்யும் என்று பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா கூறினார். இந்த வெள்ள பிரச்சினைக்கு இரு வார காலத்தில் தீர்வு காணும்படி புத்ராஜெயா கழகம் பணிக்கப்பட்டுள்ளதோடு, வெள்ளம் ஏற்படும் பட்சத்தில் பொதுமக்கள் விரைந்து தங்கள் வாகனங்களை அப்புறப்படுத்துவதற்கு ஏதுவாக எச்சரிக்கை ஒலி முறையை பொருத்தும்படியும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது என்றார். மலை போல் உயரும் காய்கறிகளின் விலைகள் பயணீட்டாளர்களுக்கு அதிக சுமை, பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் தகவல். உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவு அமைச்சு, மத்திய வேளாண் சந்தைப்படுத்துதல் ஆணையம் ஆகியவை இணைந்து உள்நாட்டில் விளையும் காய்கறிகள் மற்றும் பழங்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளது. இரண்டு வாரங்களுக்குள் கடுமையான விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக எங்களின் ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் முகைதீன் அப்துல் காதர் தெரிவித்தார்.
பீன்ஸின் விலை ஒரு கிலோவுக்கு ஒன்பது ரிங்கிட்டிலிருந்து பதினேழு ரிங்கிட் ஐம்பது சென்னாகவும், வெண்டைக்காய் ஏழு ரிங்கிட்டிலிருந்து பனிரெண்டு ரிங்கிட் ஐம்பது சென்னாகவும், நீளமான பீன்ஸ் எட்டு ரிங்கிட்டிலிருந்து இருபது ரிங்கிட்டாகவும், சாவி கீரையின் விலை ஆறு ரிங்கிட்டிலிருந்து பனிரெண்டு ரிங்கிட்டாகவும் உயர்ந்துள்ளது. சிவப்பு மிளகாய் எட்டு ரிங்கிட் முதல் பதினெட்டு ரிங்கிட் வரை உயர்வு கண்டுள்ளது என மொஹிதீன் அப்துல் காதர் தெரிவித்தார்.